ஃப்ரெண்ட்ஸ், பெருசு ஸ்ட்ரைக் கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பெருசு. ஃப்ரெண்ட்ஸ், படா. ஃப்ரெண்ட்ஸ், சரியான படா ப்ரோ. 4 கிலோ வரும் போல இருக்கு. பா, சரியான பெருசு, 4 கிலோ இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சரியான படா, 4 கிலோ இருக்கும் போல இருக்கு. சரியான பெருசு, caterpillar எல்லோ கலரு, அதில் மாடிச்சு. சரியான பெருசு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. பாருங்கள், மூணாவது வராது. சரியான பெருசு, 4 கிலோ இருக்கும். 3 கிலோலாம் பிடிச்சிக்கிறேன், இது 4 கிலோ. நல்லா பெருசாக இருக்குது, நல்லா படா சைஸ். லைக் பண்ணுங்கள். இந்த மீனுக்காண்டி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் அதிகமாக ஏற்றுங்க. நான் பிடிச்ச பெருசே இதுதான். Thank you. 3 கிலோலாம் பிடிச்சிருக்கிறேன். இது ஒன்று தான் பெருசாக இருக்குது. நல்லா 4 கிலோ வரும். கம்பல்சரி 4 கிலோ வரும். நான் எடை போட்டு வீடியோ வேணால் போட்டு பார்க்குறேன். 4 கிலோ வருதா எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். வரும், 4 கிலோ வரும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். அடுத்த மாதிரி ட்ரை பண்ணுறேன் மாதிரி தானே. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் கொடுத்தது நான் சரியாக ஊக்கப் ஆகலை. ரெண்டாவது ஃப்ராக் போட்டு ஓட்டிட்டு டக்குன்னு எங்கேயோ வேடிக்கை பார்த்தா டக்குன்னு வச்சிச்சு. ட்ராக் டைட்டில் இருந்தனால மாடிச்சு. லைக் பண்ணுங்கள். இன்னைக்கு பிடிச்ச படா பெரிய சைஸு.
Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன், மரத்தில் பார்க்கலாம். பாருங்கள், பெரிய சைஸு, பால் நல்லா பட்டியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பல்காக இருக்குது. Thank you. இது மாதிரி மாட்டிச்சா நல்லாயிருக்கும். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம், மாட்டுதான்னு பார்க்கலாம். Thank you. இது மூணாவது வரால். அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன், லக்கந்தான் மாட்டோம். Thank you. Okay friends, படாவை சிக்கத்தில் போட்டாச்சு. பெருசு ரெண்டு சின்னது, நீ மூணு ட்ரை பண்ணலாம், மாட்டுதான்னு பார்க்கலாம். சரி, கேஷ் பண்ணுறேன். அடுத்த மீனும் அடிக்குதான்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊக்கு தான் ஏறிச்சு. ஒரு ஊக்கு இந்த ஃப்ராக்லேயே ஏறிட்டுக்குது. அந்த ஒரு ஊக்கு நல்லா செம வாட்டமாக ஏறிச்சு பாருங்கள். ஃப்ராகில் ஒரு ஊக்கு ஏறிச்சு, ஒரு ஊக்கு தான் மீனில் வாயில் ஏறி இருந்தது. சைடில் ஏறிச்சு, நல்லா வாட்டமாக ஏறிச்சு. ஃப்ராகில் ஏறிடுது. ஃப்ராகில் குத்து சகதி தான், எப்படியானா சைடில் எப்படியானா குத்த தான் குத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலரை மாற்றி போடுவோம். இன்றைக்கி பிடிச்ச படா இதில் தான் பிடிச்சேன். எல்லா கலரும் வாங்கினாங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லா இருக்குது. இப்போ க்ரீன் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ க்ரீன் யூஸ் பண்ணலாம்.